ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் இளையவரா வாமனரா சிவபெருமான் இருக்கார் அப்படிங்கிற பொருளில் கனிஷ்டாய அப்படின்னு சொல்லித்து, அடுத்த 850வது திருநாமம் என்ன சொல்லித்து, ஓம் கிருஷ்ண பிங்களாய நமஹா அப்படின்னு சொல்லித்து. இதோட பொருள் என்ன அப்படின்னா, கிருஷ்ண பிங்களம் அப்படின்னா கருமையான செம்பொன் நிற கலந்த வடிவினர் அப்படின்னு அர்த்தம். பிங்களம் பிங்களம் அப்படின்னாலே செம்பொன் நிறம் அப்படின்னு. இந்த செம்பொன் நிறத்தில் யார் இருக்கா? சிவபெருமான் தான் இருக்கார். பொன்னார் மேனியனே பொன்னார் மேனியனே அப்படின்னு சொல்லிடுறது, செம்பர் சோதினியே அப்படின்னு அப்படி தக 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 தகன்னு அந்த செம்பொன் கலரில் இருக்கக்கூடியது யார்? சிவபெருமான் தான். சிவபெருமானோட வர்ணம் அதுதான். அதனால பிங்களம் அப்படின்னா சிவபெருமான்னு தெரியுது. கிருஷ்ண வர்ணம் அப்படின்னா கிருஷ்ணன்னாலே கருமைன்னு அர்த்தம். அந்த கருமையாக இருக்கக்கூடியது யார்? திருமால் தான், ஹரி தான். ஹரனோட நிறம் பிங்களம் செம்பொன் அப்படின்னாக்க ஹரியோட நிறம் என்னன்னா கருமையாக இருக்குது. இப்படி திருமால் வடிவமும் சரி, தேவி வடிவமும் எப்படி இருக்குது அப்படின்னா கருமையாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் காளி காளின்னே பேர். காலானாலே கருப்பு தானே, காளினாலே கருமையாக இருக்கக்கூடியது. கருமாரி அப்படின்லாம் சொல்கிறோமே. இப்படி அம்பிகையாக இருந்தாலும் கருப்பு வர்ணத்தில் இருக்கா, அதே திருமாலாக இருந்தாலும் கருப்பு வர்ணத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ கிருஷ்ணபிங்களாய நமஹா அப்படின்னா இவர் ஹரிஹர ரூபமாக இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். சங்கர நாராயணர், அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அம்பிகையோடு சேர்ந்திருந்தால் அர்த்தநாரிங்கிறோம், விஷ்ணுவோடு சேர்ந்திருந்தால் சங்கர நாராயணன் ஹரிஹரன் அப்படிங்கிறோம். அதனால் ஹரியும் இவர்தான், ஹரனும் இவர்தான்.
அதனால தான் திருமாலுக்குடைய வாமன வடிவத்தில் சிவபெருமான் இருக்கான்னு இதுக்கு முதல் நாம சொல்லித்து, அதில் நமக்கு சந்தேகம் வரப்போகிறதோங்கிறதுக்காக தான் அடுத்த நாமத்தில் உடனேயே இவரை கிருஷ்ணபிங்களாய நமஹா, ஹரிஹர ரூபத்தில் இருக்கக்கூடியவர், சங்கர நாராயணனாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிடுத்து. இந்த நாமத்தில் இதே பொருளில் இன்னும் சில நாமங்கள்லேயும் வர்ணிக்க முன்னாலேயே சொல்லியிருக்கு. ரிதம் சத்தியம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்த்வரேதம் விரூபாட்சம் அப்படின்லாம் நாம் சொல்கிறோமே. அந்த பிரம்மம் எப்படி இருக்குது அப்படின்னார், சத்தியமாக இருக்குது, பரம் பொருளாக இருக்குது, அது கிருஷ்ண வடிவத்தில் பிங்கள வடிவத்தில் இருக்குது அப்படின்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஹரிஹர பேதம் இல்லாத ரெண்டும் இணைஞ்சு ஒன்றா இருக்கக்கூடிய பரம்பொருள் தான் பரமாத்மா பரமாத்மா அப்படின்னு சொல்கிறோம். அவர் தான் சிவபெருமான்கிறதுனால இந்த நாமம் இப்படி சொல்லித்து, அடுத்த 851வது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் பிரம்மதண்ட வினிர்மாத்ரே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பிரம்மதண்டம் அப்படிங்கிற ஆயுதத்தை செய்பவர் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, பிரம்மாவிற்கு தண்டனையை கொடுத்தவர் அப்படின்னு அர்த்தம். பிரம்மாவை எப்படி தண்டிச்சார் அப்படிங்கிறது முன்னாலேயே தெரியும். அவரோட சிரத்தை கொய்து அவர் என்ன அவரோட கர்வத்தை அடக்கினார் அப்படின்னு. எல்லாமே எல்லா இடத்துலையுமே தண்டிக்கிறதே எதுக்காக அப்படின்னா, அந்த கர்வத்தை போக்குறதுக்கு தான், அகந்தையை அழிக்கிறதுக்கு தான். அதை அழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் ஒன்று இருக்குது. அது என்ன? பிரம்மதண்டம் அப்படிங்கிற ஆயுதத்தை ஆயுதமாக இருக்கிறவன்னு சொல்லலாம், இல்லை அந்த ஆயுதத்தை செய்கிறவர் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பிரம்மதண்டம் அப்படி என்ன ஒரு பெரிய வலிமையான ஒரு ஆயுதமாக இப்படி சிறப்பாக சிவபெருமானுக்கு ஒரு நாமமாக சொல்கிற அளவுக்கு அந்த பிரம்மதண்டத்துக்கு அவ்வளவு பெருமையா அப்படின்னா, அதோட பெருமையை பார்க்கணும்னா ராமாயணத்தை பார்க்கணும். ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வருதே, விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் எப்படி போர் நடந்தது, அதில் யார் ஜெயிச்சா, அப்போ என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. பாலகாண்டத்தில் விஸ்வாமித்திரர் வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் தசரதட்டேந்து வாங்கி யாக ரட்சணத்துக்காக அழிச்சுன்னு போனார் இல்லையா? அப்படி போகிற வழியில தான் தாடகையை வதம் பண்ணினார். இவரோட யாகத்துக்கு இடைஞ்சல் பண்ணின மாரீசன் சுபாகுவை விளக்கினார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் முடிச்சுட்டு விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறார்? சீதைக்கு சுயம்வரம் மிதிலையில் வச்சிருக்கார் ஜனகர் அப்படின்னு தெரிஞ்சுன்னு அங்கே இந்த ராஜகுமார்களை அழிச்சுன்னு போகிறார் இல்லையா? அப்போ அங்கே போகிற இடத்துல சிவதனுசைவர் முறித்து சீதையோட கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அப்போ கல்யாணம் பேசுகிறா. பேசுறதே விஸ்வாமித்திரர் இவர் எல்லாரும் அவ குடும்பத்தை பற்றி சொல்கிறா.
இவர் ஏன்னா பிள்ளையாத்துக்காரா யார், இந்த வம்சம் என்ன அப்படின்னு தசரதரோட இக்ஷ்வாகு வம்சம்லாம் சொல்லப்படுறது. அதே மாதிரி ஜனகரோட வம்சம் இல்லாமல் சொல்லணுமோ இல்லையோ, அப்படி எல்லாம் சொல்கிறதே கௌதமர் அவரோட பிள்ளை சதானந்தர் அப்படிங்கிறவர், அவர் தான் என்ன பண்ணுறார், ராமருக்கு விஸ்வாமித்திரோட பெருமையெல்லாம் சொல்கிறார். விஸ்வாமித்திர பெருமையை சொல்லிட்டு வர்றார். உன்னை ஏதோ ஒரு ரிஷியை அழிச்சுன்னு வந்திருக்காருன்னு நினச்சிக்காத, இவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, எப்படி முன்னால் இருந்தவர், அப்புறம் இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு விஸ்வாமித்திரோட வரலாறு முழுக்கலும் சதானந்தர் ராமருக்கு சொல்கிறார். அங்கே சொல்கிற இடத்துல தான் இந்த பிரம்மதண்டத்தோட பெருமையெல்லாமும் சொல்லப்படுறது. எப்போ அப்படின்னா வசிஷ்டர் ஆசிரமத்தில் இருக்கார். அந்த ஆசிரமம் எப்படி இருந்தது அப்படின்னா இன்னொரு பிரம்மலோகம் அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு அவ்வளவு ஒரு மகிமையோடு இருந்துதான். அதில் அத்தனை ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணியிருந்தா, அங்கங்கே அக்னிஹோத்திரம் நடந்திருந்தது, யாக யஜ்யங்கள்லாம் நடந்திருந்தது, பாலகல்யர்கள் முதலான ரிஷிகள்லாம் வந்து அங்கே தபஸ் பண்ணியிருந்தா அப்படின்னு அந்த பிரம்மலோகத்தை பற்றி அந்த எவ்வளவு பெருமை இருக்குமோ அது அத்தனையும் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு இருந்தது அப்படின்னு ராமாயணம் வர்ணிக்கிறது. ஆனால் வசிஷ்டரே யாரு? அந்த பிரம்மாவோட புள்ள தானே. அப்படி ஒரு பெரிய பவித்திரமான இடம். க்ஷத்ரியனாயிருந்த ராஜாவாயிருந்த கௌஷிகன்கிற விஸ்வாமித்திரர், குஷிகருக்கு பிறந்ததுனால கௌஷிகர் தன்னோட படையோட காட்டில் வேட்டையாடெல்லாம் வரத்தே இந்த வசிஷ்டரோட ஆசிரமத்தை பார்க்குறார். பார்த்தா அவருக்கு ரொம்ப ரம்யமாக இருக்குது, ஆசையாக இருக்குது. உள்ளே போகிறார். போனால் ஒரு க்ஷத்திரிய ராஜா வந்திருக்காரேன்னு வசிஷ்டர் அவருக்கு முறைப்படி உபச்சாரம்லாம் பண்ணி எல்லாம் அவருக்கு எல்லாம் அதிதி சத்காரம் பண்ணுறார். எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறார். இந்த இடத்துல பார்த்தா வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் எவ்வளவு ரொம்ப நட்போடு இருந்தான்னு தெரியும். ரொம்பவே வர்ணிச்சிருக்கு. விஸ்வாமித்திரர் சொல்கிற, இப்படி ஒரு ரிஷி ஆசிரமத்துக்கு வந்து உங்கள் கையால் எனக்கு ஒரு இப்படிலாம் உபச்சாரம் பண்ணுற அளவுக்கு நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன், கொடுத்து வச்சுருக்கேன், இதை விட எனக்கு பெரிய வாழ்க்கையில் பெரிய பெருமை கிடையாது அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருந்தால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் சண்டை வரப்போகிறது. இப்படி எல்லாம் பண்ணினார். பண்ணிட்டு கடைசியாக வசிஷ்டர் உடனே விஸ்வாமித்திரர் சொன்ன, ரொம்ப சந்தோஷம், நான் கிளம்புறேன் அப்படின்னா, இல்லை இல்லை, நீ இத்தனை படையோட சேனையோடு வந்திருக்க, நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு, உனக்கு விருந்து வைக்க போகிறேன், விருந்து சாப்பிட்டு போகணும் அப்படின்னு. இது சொன்னோன்னே விஸ்வாமித்திரருக்கு ஆச்சரியம் வந்து, இது வெறும் ஆசிரமமாக இருக்குது, குடிசையாக இருக்குது, இதில் என்ன கிடைக்கும்? வெறும் கிழங்கு காய் இப்படி தான் கிடைக்க போகிறது. நமக்கு போய் விருந்து வைக்கிறேன்னு சொல்கிறா, அதோட நம்மள பெரிய படையோடு வந்திருக்கோம்.
இல்லை இல்லை வேண்டாம், உங்களுக்கு சிரமம்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன் கிளம்புறேன் அப்படின்னா எல்லாரும் சொல்கிறது தானே. யாராக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாக்க இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் போகணுன்னா, இல்லை அனாவசியமாக சிரமம் வேண்டாம் நான் போயிட்டுறேன் அப்படின்னு தானே சொல்லுவோம். இதைத்தான் விஸ்வாமித்திரர் சொல்கிறார். ஆனால் வசிஷ்டர் விட்டுருக்கலாம், விடலை. என்ன பண்ணார், ராமாயணம் சொல்கிறது திருப்பி திருப்பி வலிய வலிய உபச்சாரம் பண்ணாராம். இல்லை இல்லை நீ சாப்பிட்டு தான் போகணும், இல்லை இல்லை சாப்பிட்டு தான் போகணும், புனஃ புனஹ அப்படின்னு திருப்பி திருப்பி அவர் வசிஷ்டர் சொன்னார். இதுக்கப்புறம் ஒரு ரிஷியோட வார்த்தையை தட்ட முடியாது அப்படின்னு வேறு வழி இல்லாத விஸ்வாமித்திரர் சரி உங்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் அப்படின்னு. ஆனால் இப்போ இவருக்கு சந்தேகம், இங்கே ஒன்றுத்தையுமே காணும், நீங்கள் எப்படி இத்தனை பேருக்கு விருந்து வைப்பேன்னு. அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேடிக்கை பாருன்னு உடனே கூப்பிட்டார். காமதேனு வந்தது. காமதேனுட்ட உடனே சொல்கிறார், இவ அத்தனை பேர் வந்திருக்கா, விருந்து வைக்கணும், இனிமேல் நீ என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் உண்டு பண்ணு அப்படின்னு. இப்போ பார்த்தா அதில் ராமாயணத்தில் வர்ணிக்கிறது என்னென்னலாம் ஐட்டம் வேணும்னு வசிஷ்டர் சொல்கிறார். இவாளுக்கு சாப்பிட்றதுக்கு, மெல்றதுக்கு, இனிமேல் குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எல்லா ஐட்டத்தையும் சொல்கிறார். அறுசுவையிலையும் எல்லாம் வேணும் அப்படின்னு. உடனே காமதேனு என்ன பண்ணித்துன்னு அதோட சக்தியினால எல்லாத்தையும் நினச்சது வந்துடுது. எந்த இடத்துல காமதேனு கல்பக விருட்சமும் அதுக்கு அடியில் போய் எதை நாம் நினைக்கிறோமோ அது உடனே கையில் கிடச்சிரும் அப்படின்னா காமதேனுவே நினச்சா கிடைக்காது இருக்குமா? இத்தனையும் வந்தது. அத்தனை பேருக்கும் விருந்தான விருந்து. பார்த்தார் விஸ்வாமித்திரர், பிரமிச்சு போயிட்டார். என்ன அது, ஒரு ரிஷியாக இருக்கிற எலும்பு தோலுமா ஒரு ரிஷி, அவர்கிட்ட இப்படி ஒரு மாடு இருக்குது, அந்த மாட்டுகிட்ட சொன்னால் அது என்னமோ ஏடிஎம்மில் கறக்கிறாப்புல இத்தனையும் வந்து கொடுக்குறது. மாடுகிட்ட பால் கறந்து தான் பார்த்துருக்கோம், இத்தனை இல்லாமல் வருமானு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனே இந்த காமதேனோட பெருமை இப்போ கண்ணெதிர்க்க பார்த்துட்டாரா. உடனே எல்லாம் முடிஞ்சு கிளம்புறதே விஸ்வாமித்திரர் கேட்டார், இந்த காமதேனுவை என்னோட அனுப்பிடுங்கன்னு. ஏன்னா சாஸ்திரம் சொல்கிறது நாட்டில் உயர்ந்த பொருள்லாம் யார்கிட்ட இருக்கலாம்னு அரசன்ட்ட தான் இருக்கணும்னு சாஸ்திரம். தனி மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடாது, அரசன்ட்ட தான் இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால நீங்கள் இருக்கிறதுலே உயர்ந்ததானே இந்த காமதேனுவை என்னோட அனுப்புங்கன்னு. அவர் சொன்னார், அதை மட்டும் முடியாது, என்னோட உயிரை கேட்குறாப்புல இருக்குது, காமதேனு என்னை விட்டு பிரியாது, கொடுக்க மாட்டேன். இங்கே தான் வந்தது தகராறு. ரெண்டு பேருக்கும் தகராறு வந்துடுத்தோ. தகராறு வந்தால் இல்லை இல்லை நீ கொடுத்து தான் ஆகணும்னு இவர் பிடியாதம் பிடிக்க, இப்போ விஸ்வாமித்திரருக்கு என்ன வந்துடுத்துன்னா அந்த க்ஷத்திரிய கர்வம் வந்துடுத்து. நான் கேட்டு கொடுக்காத இருக்கிறதா அப்படின்னு, உனக்காச்சும் எனக்காச்சும் பார்த்துட்றேன் அப்படின்னு உடனே தன்னோட படையெல்லாம் திரட்டினர். உடனே எல்லோரும் போருக்கு வருது அப்படின்னு, எப்படியானும் இந்த காமதேனுவை கட்டி இழுத்துன்னு வருது அப்படின்னு வலியை கட்டி இழுத்துன்னு போகிறா காமதேனுவை.
இழுத்துன்னு போனால் காமதேனும் அழுதுது. வசிஷ்டரை பார்த்து கேட்குறது, உங்ககிட்ட தானே அடைக்கலம்னு இருந்தேன், நீ எனக்கு அவர்கிட்ட தானம் பண்ணிட்டியா, அவர் பாட்டுக்கு இழுத்துன்னு போகிறாரு பார்த்துன்னு இருக்கேன்னு. இப்படி காமதேனு வருந்த உடனே அப்போ தான் பார்த்தார் வசிஷ்டர், இந்த ஆளுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக காமதேனுட்ட சொல்கிறார், உன்னோட சக்தியினால் இந்த படையெல்லாம் எதிர்க்கக்கூடிய அழிக்கக்கூடியதை தயார் பண்ணுன்னா உடனே என்ன பண்ணிட்டான்னா அந்த காமதேனுவும் யோக மகிமையால் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணித்து படைகள்லாம் பண்ணி எல்லாம் விஸ்வாமித்திர படம் முழுக்கலும் நாசம். விஸ்வாமித்திரன் 100 பிள்ளை பஸ்மமாயிட்டா. இதை பார்த்தார் விஸ்வாமித்திரர். ஓ, ஒரு இவருக்கு முன்னால், ஒரு பிராமண சக்திக்கு முன்னால், ஒரு வேதவித்து சக்திக்கு முன்னால் இவ்வளவா அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார், தன்னோட ஒரு பிள்ளைகிட்ட ராஜ்யத்தை கொடுத்துட்டு காட்டுக்கு தவத்துக்கு போயிட்டார். தவத்துக்கு போய் இமயமலையில் போய் சிவபெருமானை குறித்து தவம் பண்ணி சிவபெருமான்கிட்ட தான் வரம் வாங்கிக்கிறார். எனக்கு உலகத்தில் உள்ள அத்தனை தேவதைகள்கிட்ட உள்ள சஸ்திரம் அஸ்திரம் தனுர்வேதம் எல்லாம் எனக்கு வந்து இன்னும் கிடச்சிடணும்னு சிவபெருமான் வரம் கொடுக்க திருப்பி வந்தார். திருப்பி வந்து இவர் எல்லா அஸ்திரத்தையும் பண்ணுறதையும் என்ன பண்ணார், ஒரு பிரம்மதண்டம் அதை வச்சுட்டார் வசிஷ்டர். அப்படியா இப்போ பார்த்துடலாம் அப்படின்ட்டு அந்த பிரம்மதண்டத்தை வச்சுண்டு பிரம்மாஸ்திரம் முதற்கொண்டு விஸ்வாமித்திரர் ஏவ ஒன்றும் இல்லாத எல்லாத்தையும் நிர்மூலமாக்கிட்டார் வசிஷ்டர் பிரம்மதண்டத்தினால. அதுக்கப்புறம்தான் இவருக்கு புரிஞ்சுது, ஓ இந்த வெளியில் இருக்கக்கூடிய என்ன ஒரு சக்தியாக இருந்தாலும் இந்த பிரம்மதண்டத்துக்கு முன்னால் ஈடாகாது அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணார், தன்னோட கர்வம்லாம் அடங்கி திருப்பி இவர் தோற்று போய் தபஸ் பண்ணி எப்படியான நானும் இந்த பிரம்ம ரிஷி பட்டத்தை வாங்கியே தீர்வேன் அப்படின்னு போய் அவர் தவம் பண்ணி அப்படி ஒரு பிரம்ம ரிஷி ஆனார் அப்படின்னு ராமாயண கதை போகிறது. அதில் முக்கியம் என்னென்னா, இப்படி என்னென்னலாம் பரமசிவன்ட்டேந்து இனிமேல் எல்லா தேவர்கள்ட்டையும் இருக்கக்கூடிய ஆயுதத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அஸ்திரத்தை வாங்கிட்டு வந்து இவர் பிரயோகம் பண்ணினாலும் இந்த வசிஷ்டன்ட்ட இருந்த ஒரு பிரம்மதண்டத்துக்கு முன்னால் ஒன்றும் அங்கே சக்தி இல்லாத போயிடுது. அப்படின்னா அந்த பிரம்மதண்டத்தை யார் கொடுக்குறா, யார் வச்சுருக்கான்னு சிவபெருமான் அப்படின்னா அதுதான் பிரம்மதண்ட வினிர்மாத்திரே நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி எல்லா சக்திகளுக்கும் மேலே ஒரு உயர்ந்த சக்தி சிவபெருமான் அப்படின்னு இதை காமிக்கிறது. அப்படி இருக்கிற அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.